நம்ம பாடம் என்ன நடத்த போறோம்? நேரம் நடத்த போறோம்.
நேரம்.
நம்மளுடைய ஒவ்வொரு வாழ்க்கையிலும் நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. காலம் பொன் போன்றது. இன்றைய தேதி என்ன தேதி? இன்னைக்கு தேதி சொல்லுங்க. இன்றைய தேதி என்ன தேதி சொல்லுங்க பார்க்கலாம்.
பதினொன்று
பதினொன்று
எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
எட்டு பதினொன்று
எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்து ஐந்து.
இந்த தேதி இன்றைக்கு முடிஞ்சிருச்சு. மீண்டும் இந்த தேதி வருமா? பதினொன்று ஒன் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து என்ற தேதி மீண்டும் வருமா? வராது.
வராது.
ஸோ இன்றைய தேதியில நம்மளுடைய வாழ்க்கையில என்னென்ன நம்ம நிறைவேற்றணும்னு நினைக்கிறோமோ அதை கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டும். அதுதான் காலம் பொன் போன்றது. இன்றைக்கு போச்சுன்னா நாளைக்கு வராது. புரியுதா? அதனால இன்னைக்கு முடிக்க வேண்டிய செயல்களை நாம முடிக்கணும்.
ஆமாம் மிஸ்.
ஸோ அந்த பாடத்தை தான் நேரம் பாடம் நடத்த போறோம் நம்ம. கடிகார நேரம்.